Hi Janani, how are you?
எப்படி இருக்கீங்க? நீங்க எப்போ வருவீங்கன்னு தான் காத்துட்டு இருந்தேன்.
நல்லா இருக்கேன், நீ எப்படி இருக்க? இவர் உங்கள் ஹஸ்பண்ட் மிஸ்டர் ராஜவர்மன் தானே?
Hello sir.
Hello sir, how are you?
Fine sir, thank you.
Please sit down. நீங்கள் சாப்பிட்றீங்களா?
இல்லை வேண்டாம் சார், எனக்கு அந்த பழக்கம் இல்லை, நீங்கள் சாப்பிடுங்க.
ஜனனி உங்களை பற்றி நிறைய சொல்லியிருக்கா. மறுபடியும் ஃபாரின் போகிற ஐடியா எதுவும் இருக்கா?
இல்லை சார், காதலிச்சு கல்யாணம் பண்ண அழகான ஒய்ஃப், க்யூட்டான குழந்தை, இவங்களெல்லாம் விட்டுட்டு திரும்ப போய் அங்கே செட்டில் ஆகிறது அதான் வேணான்னு முடிவு பண்ணிட்டேன் சார்.
வெரி குட், நல்ல முடிவு. மேற்கொண்டு என்ன செய்ய போகிறதா உத்தேசம்?
அதுக்காக தான் ராஜ் ராஜ் சார் நாங்கள் உங்களை பார்க்க வந்தோம்.
Yeah, tell me, what can I do for you?
இல்லை சார், இவர் இனிமே என் கூட தான் இருக்க போறேன்னு சொல்கிறாரு. அது மட்டும் இல்லாமல் வெளியில் வேற எங்கேயா போய் பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. அதனால தான் உங்ககிட்ட ஐடியா கேட்கலான்னு கூட்டிகிட்டு வந்தேன்.
ஓகே, வேறு என்ன பிஸ்னஸ் பண்ணலான்னு ஐடியா பண்ணியிருக்கீங்க?
தெரியல சார், ஜனனி தான் நீங்கள் நல்ல ஐடியா கொடுப்பீங்கன்னு உங்ககிட்ட கூட்டிகிட்டு வந்தா.
ஆக்சுவலாக இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பிஸ்னஸில் இன்வெஸ்ட் பண்ணி அது வருமா வராதா லாஸா கெயினான்னு பார்த்துக்கிட்டு வெளிநாட்டில் சம்பாரித்த பணத்தை கொண்டு வந்து இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு இந்த டென்ஷன் தேவையா?
சார், நீங்கள் என்ன சொல்ல வரீங்க?
மிஸ்டர் வர்மன், நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒய் not you மேயா? புரியலையா? இது உங்கள் ரிசார்ட்டு, இதை பார்த்துக்குங்க. எதுக்கு வேலை பிஸ்னஸ், அதில் கெயின் லாஸு, தேவையில்லாத டென்ஷன்.
அது இல்லை சார், நான் என்ன சொல்ல வரேன்னா,
அதான் அவர் சொல்கிறாருல, நம்ம இங்கேயே இருந்துடலாங்க ப்ளீஸ்.
இல்லைம்மா, நான் எதுக்கு சொல்கிறேன்னா.
மிஸ்டர் வர்மன், நீங்கள் ஒன்றும் சொல்ல வேண்டாம். இனிமேல் நீங்கள் இங்கே தான் இருக்க போகிறீங்க. இந்த ரீசார்ட்டை தான் பார்த்துக்க போகிறீங்க. வேலை கீழன்னு எந்த டென்ஷனும் வேண்டாம். ஹாப்பி ஜனனி?
ரொம்ப சந்தோஷமா.
ஓகே மிஸ்டர் வர்மன், நீங்கள் ஒன்று பண்ணுங்கள். ஜனனிக்கு இங்கே தெரியாத இடம் ஒன்றுமே கிடையாது. உங்களை கூட்டிகிட்டு போய் சுற்றி காமிப்பாப்பில், நீங்கள் பார்த்துட்டு வாங்க. I am now leaving. I will see you later. Okay, bye bye Janani.
Okay sir, bye.
ம் பாய். சார் ரொம்ப நல்லவர்ல, அவர் அடிக்கடி உன்னை பற்றி கேட்பாரு. நம்ம கதையை பற்றி கூட அடிக்கடி கேட்பாரு. அவருக்கு நம்மள ரொம்ப பிடிக்கும். நம்ம இனிமே இங்கேயே ஜாலியாக இருக்கலாங்க.
உன் சந்தோஷம்தான் என் சந்தோஷம்.
வாங்க, இந்தாங்க.
நீ எவ்வளோ அழகாக இருக்க தெரியுமா?
கல்யாணமாகி பத்து வருஷம் ஆகுது.
இருந்தாலும் நீ இன்னும் அப்படியே தாம்மா இருக்க.
ஆமா ஆமா, அப்படியே தான் இருக்கேன்.
உன்னையும் குழந்தையும் மிஸ் பண்ணிட்டு இவ்வளோ காலம் தனியாக வெளிநாட்டில் என்ன வாழ்க்கை. அம்மா, குழந்தைங்க?
அவ அந்த ரூம்ல படுத்து தூங்கிட்டா. எங்க நம்ம ராஜ் சார் பத்தி என்ன நினைக்கிறீங்க?
நாம சந்தோஷமா இருக்க வேண்டிய இந்த டைம்ல அவரை பத்தி என்னடா பேச்சு?
எங்க உங்களுக்கு ஒன்றும் தெரியாது. நீங்க இல்லாதப்போ அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்ணியிருக்காரு தெரியுமா? என்னங்க தூங்கிட்டீங்க?
மம்மி.
ம், என்னடா?
ம், டாடி இனிமே இங்கே தானே இருப்பாங்க.
இனிமே டேடி அனுச்சலத்தை விட்டு எங்கேயும் போக மாட்டேன்.
ஆமா, இனிமே அப்பா உன் கூடவே தான் இருப்பாரு, சரியா?
டாடி,
ம்
நான் சின்ன நாய்க்குட்டி, நீங்க பெரிய நாய்க்குட்டி.
ம் ஆமாடா செல்லம்.
அம்மா.
ஆ, மம்மி பெரிய கழுத குட்டி.
ம். என்னங்க காலிங் பெல் அடிக்குது, யாருன்னு போய் பாருங்க.
ம், பார்க்குறேன்.
டாடி, நீங்க போகாதீங்க, மம்மி நீங்க போங்க.
ம்,
ம், நான் போகணுமா?
ஓகேடா செல்லம்.
சரி, நான் போறேன். அப்பா உன் பொண்ணு ஒன்று சேர்ந்துட்டீங்களா?
ஓ சாரி சாரி சாரி, நான் வர்மான்னு நினைச்சிட்டேன். சாரி. எங்க அவன் இல்லையா?
டேய் மாறா, வா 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 வா.
டாடி, மம்மி பயந்துடுச்சு.
டேய் என்னடா இது, எனக்கு ஒரு ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
இல்லடா, சர்ப்ரைஸ் கொடுக்கலான்னு.
சரி சரி, வா உள்ள வா.
இவரே எப்போ வந்தாரு?
ஹாய்.